முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அப்படி பேசியது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நீதிமன்றத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் மன்னிப்பு ஒன்றை தெரிவித்திருக்கிறார். எதற்காக நீதிமன்றத்தில் ஜெயக்குமார் அவர்கள் சரணடைவதற்கு தற்பொழுது மிக முக்கியமான காரணம் எதற்காக இந்த வழக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. புழல் சிறையிலும் ஜெயக்குமார் அவர்களை கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். இதற்கு காரணம் என்ன? ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு ஹீரோ என்று மனதில் நினைத்து கொண்டு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஒரு நபரை சட்டை இல்லாமல் ரோட்டில் நடக்கவிட்டு அவரை தாக்கியும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை தரைக்குறைவாக கோஷமிட்டதும் தற்பொழுது இந்த வழக்கிற்கான முடிவு தற்பொழுது நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த வழக்கை முதலில் நாம் எங்கிருந்து பார்க்க வேண்டும் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதாவது பத்தொன்பதாம் தேதி நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலில் சென்னை மாநகராட்சியில் கள்ள ஓட்டு போட்ட முயற்சி செய்ததாக கூறி நரேஷ்குமார் என்பவரை தாக்கி அரை நிர்வாணமாக தன்னார்பேட்டையில் இருந்து காவல் நிலையத்திற்கு பதிவான வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரை அழைத்து வரும் பொழுது அவரை அரை நிர்வாணமாக அழைத்து வந்தது மிகப்பெரிய ஒரு தவறு. அவர் கள்ள ஓட்டு தான் போட்டாரா, அதற்கான ஆவணங்கள் இருக்கிறதா என்பதை சரிபார்த்த பிறகுதான் காவல் நிலையத்திடம் அவரை புகார் கொடுக்க வேண்டும். அல்லது அவரால் ஏற்பட்ட சச்சரவு தொந்தரவின் காரணமாக அவர் மீது புகார் கொடுக்கலாம். ஆனால் அந்த இரண்டுமே அவர் செய்யவில்லை. இந்த நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களை புழல் சிறையில் அடைத்துள்ளார்கள். தற்பொழுது நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தபொழுது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் முகிலன் நீதிமன்றத்தில் விதித்த ஜாமீன் நிபந்தனைகளை சரியாக கடைபிடிக்கவில்லை என்று காவல் நிலையத்தில் கையெழுத்திட சென்றபொழுது நூறு ஆதரவாளர்களுடன் அரசிற்கு எதிராகவும் முதல்வருக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பியதாக எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டன. ஜெயக்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோஷமிடவில்லை என்றும் அவருடன் வந்தவர்கள்தான் கோஷமிட்டார்கள் என்றும் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது காலில் விழுந்துவிட்டார் ஜெயக்குமார் என்று இணையதளங்களில் திமுகவினர்கள் தற்பொழுது செய்திகளை பரப்பி வருகிறார்கள்.